Welcome to the show Cine Corner. இன்னைக்கு நம்ம சினி கார்னர்ல ஒரு சூப்பரான ஹாரர் மூவி தான் பார்க்க போறோம். இந்த படத்தை பார்க்கும் போதே நீங்க எல்லாம் பயந்துருவீங்க. அதுவும் நைட்ல வந்து இந்த படத்தை முக்கியமா பார்க்காதீங்க. ஸோ காலைல எழுந்துக்கும் போது கூட அந்த உருவம் தான் நம்ம முகத்துல வந்து வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு த்ரில்லரான ஒரு இந்தோனேஷியன் ஃபிலிம் தான் பார்க்க போறோம். இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா ஒன்லைன்ல என்னன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற மர்மமான விஷயம். ஸோ அது ஏன் நடக்குது, அங்கே எதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி தான். ஸோ அங்கே வந்து ஒரு கோஸ்ட் இருக்கும். அந்த கோஸ்ட் எதனால வந்து அங்கே வந்து எல்லாரையும் வந்து கொலை பண்ணுறது அப்படின்றது தான் இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரியுமே. ஸோ அது வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். அந்த கோஸ்ட் பார்க்கும்போது நமக்கே ஐயோ அப்படின்ற மாதிரி நம்ம அப்படியே தள்ளி போயிடுவோம். அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த மூவியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாமியாங். ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சீன்ல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பொண்ணுங்க இருப்பாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணு என்ன பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத் டப்ல சூசைட் பண்ணி செத்துருவா. ஒரு பாத் டப்ல அந்த ஹாஸ்பிட்டலோட ரெஸ்ட் ரூம்ல பாத் டப் இருக்கும், அவங்க சூசைட் பண்ணி செத்துருவா. அந்த பொண்ணு சூசைட் பண்ணி செத்துற பிறகு அவ்வளோதான். அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் லேட்டர் அப்படின்னு காமிப்பாங்க. அதோட அந்த ஹாஸ்பிட்டலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் லேட்டர் அப்படின்னு காட்டும் போது என்ன ஆகும்னா, அதுக்கு முன்னாடியே அந்த அந்த பொண்ணு இறந்ததுக்கு அப்புறமா அங்கே ஒரு அஞ்சு டாக்டர்ஸ் இறந்துருப்பாங்க. அந்த பொண்ணுமே ஒரு டாக்டர் தான். அஞ்சு டாக்டர்ஸ் கண்டினியூஸாக இறந்துருப்பாங்க. ஸோ அதனால அந்த ஹாஸ்பிட்டலை வந்து சீல் வச்சிருவாங்க கவர்மெண்ட். ஸோ அப்படி இருக்கப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலை மறுபடியும் ஓப்பன் பண்ணுவாங்க. அங்கே ரெண்டு பொண்ணுங்க வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நர்சிங்காக இன்டர்ன்ஷிப் வர ரெண்டு கேர்ள்ஸ். அந்த ரெண்டு கேர்ள்ஸில் ஹீரோயின், அந்த ஹீரோயின் பேர் வந்து வந்து ஹேரோ. ஸோ அந்த ஹீரோயினோட ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணு வந்து ஹிஜாப் போட்டிருப்பா, வந்து ஒரு முஸ்லீம் கேர்ள். இவங்க ரெண்டு பேரும் அங்கே வரும்போது ஈஸியாக வந்து ஹாஸ்பிட்டல்லாம் வந்து இன்டர்ன்ஷிப் கிடைக்காது. ஸோ அவங்க வந்து யாரோ ரெஃபர் பண்ணி தான் வந்திருப்பாங்க. அங்கே வந்தோடனே அந்த டாக்டர் வந்து இன்டர்வியூ எடுப்பார். இன்டர்வியூ எடுத்தோன்னா ஓகே, ஈஸியாக உங்களுக்கு இன்டர்வியூ கிடைக்காது, பட் உங்கள் ப்ரொஃபஸர் கிட்ட உங்களை விசாரித்தேன், ஸோ ஓகே நீங்கள் ஃபைன் தான், ஸோ நீங்கள் வந்து நாலுலேருந்து வந்து இன்டர்ன்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு. அங்கே ஒரு ஹீடா அப்படின்ற ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறவங்க அவங்க தான். ஸோ அவங்களோட ஹஸ்பண்ட் அங்கே வந்து அங்கே ஆம்புலன்ஸ் ஓட்டுறவரும் அந்த ஹாஸ்பிட்டலில் அவரும் ஒரு இன்சார்ஜ் மாதிரி இருப்பார். அந்த ஹீடா வந்து ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு சாந்தினின்னு ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிட்டா இல்லையா டாக்டரு, அந்த பொண்ணு சாகும்போது அவங்க தான் வந்து கட்டி பிடிச்சி அழுவாங்க. ஸோ அவங்க தான் இந்த இடத்துலையும் இருப்பாங்க. இவங்க வந்து அந்த ஹாஸ்பிட்டலை பற்றி உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, இதுதான் உங்களோட ரூம், நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க ரெண்டு கேர்ள்ஸ் கிட்ட. சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க, அந்த ஹீரா போயிடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு கேர்ள்ஸும் வந்து இருப்பாங்க. அந்த ஹீரோயின் பொண்ணு இருக்கா வந்து, அந்த ஹீரோயின் பொண்ணு வந்து உட்காந்து அழுதுட்டு இருப்பா. அவள் ஏன் அழுதுட்டு இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து கன்சீவாக இருப்பா. என்னன்னா அவங்க பாய் ஃப்ரெண்ட் அவங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்ட கால் பேசுவா. கால் பேசிட்டு அவள் அழுவா. அவன் பாய் ஃப்ரெண்டால தான் அவள் கன்சீவாக இருப்பா. ஸோ அதை வந்து எப்படி கலைக்கிறது, ஏன்னா இப்போ வந்து இப்போ தான் வந்து ஒர்க்குக்கு வந்திருக்கா, அவங்க வீடும் வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். ஸோ நம்ம இதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு டேப்லெட் எடுத்துட்டு இருப்பா. அவ ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல மாட்டா அதை கல அபார்ட் பண்ணுறதுக்காக. ஸோ டேப்லெட் எடுத்துட்டு இருப்பா. அந்த அன்னைக்கு நைட் இவங்க தூங்குவாங்க அந்த ஹாஸ்பிட்டல்லே. அவங்க தூங்கும்போது இந்த பொண்ணு டேப்லெட் எடுத்தா இல்லையா, அது வந்து அந்த பிளட் வந்து ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிடும். அவளுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகணுன்ட்டு என்ன பண்ணுவா, எழுந்து ரெஸ்ட் ரூம் போய் தேடுவா. அவளுக்கு தெரியாது இல்லையா, ஃபர்ஸ்ட் டே தானே அவங்க ஸ்டே பண்றாங்க. தேடிட்டே இருக்கும்போது அங்கே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டலோட அந்த ஒரு கார்னர் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ரூம் மாதிரி இருக்கும். அங்கே போய் நிற்பான். அங்கே போய் நின்று ரெஸ்ட் ரூம் எங்கன்னு தேடிட்டே இருப்பான். அங்கே ஒரு பைத்தியம் மாதிரி ஒருத்தன் வந்து இங்கே ரெஸ்ட் ரூம் கிடையாது, வேற இடத்துக்கு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொன்னோடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, அந்த அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா இல்லையா, அந்த பாத்ரூம் கிட்ட போய் நின்றுவா. அங்க போய் நின்னோடனே பார்த்தீங்கன்னா அங்க ஒரு உருவம் வந்து கிராஸ் ஆகும். அப்படியே லைட்லாம் வந்து ஸ்பார்க் ஆகும். அவ பயப்படுவாங்க. அப்படியே பயந்துட்டு என்ன பண்ணுவா, குடுகுடுன்னு ஓடி வந்துருவா. ஓடி வந்து மறுபடியும் அந்த ரூம்குள்ள ஈடா வந்துருவாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரெஸ்ட் ரூம் வருதுன்னா நீங்க இந்த சைட்லாம் போகக்கூடாது, ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு நான் வா காட்டுறேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் காட்டணுமா, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துருவா. வந்து படுத்து தூங்கிடுவா. மறுநாள் ஆகும் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈடாவோட ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, ஆம்புலன்ஸ் ஓட்டுறவர், அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இன்சார்ஜ். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, இந்த பொண்ணு வந்து துணியை வந்து கிளாத் வந்து மடிச்சு வச்சுட்டு இருப்பா துவைச்ச இடத்துல இருந்து. அந்த இடத்துல வந்து இந்த பொண்ணுகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுவார். என்னன்னா பின்னாடி டச் பண்ணுவார். அப்படின்னா வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி சைலண்டா இருப்பா. என்னன்னா இவளுக்கு வந்து லைஃப் என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏன்னா பாய் ஃப்ரெண்ட் வந்து சும்மா ஒரு மாதிரி வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டே இருப்பான். ஸோ அது ஒரு பக்கம், கெரியர் என்ன பண்றதுன்னு தெரியாத மாதிரி இந்த பொண்ணு ஹீரோயின் வந்து முழிச்சிட்டு இருப்பா. இவன் வந்து இப்படி பண்ணோம்னா அந்த இடத்துல நம்ம இன்டர்ன்ஷிப்காக வந்தோம், இவங்களை நம்ம எப்படி மாட்டி விட்டுறதுன்னு தெரியாத மாதிரி முழிச்சிட்டு இருப்பா. அங்கேருந்து வெளியே வந்துட்டு ஒரு மாதிரி திட்டிட்டு வெளியே வந்துருவா. திட்டிகிட்டே வெளியே வருவா. இவங்க என்ன மனுஷ ஜென்மமோ அப்படின்னு திட்டிகிட்டே வெளியே வந்துருவா. வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ ஃப்ரெண்டு கிட்ட என்னாச்சு என்னாச்சு ஒன்றும் இல்லை அப்படின்னு அவ ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவா. அந்த முஸ்லீம் பொண்ணு கிட்ட சொல்லிடுவா. ஸோ நார்மலாக அப்படி டே போயிட்டு இருக்கப்போ ஒரு நாள் கிளினிக்ல வந்து டாக்டர் வந்து ஒரு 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 பேஷண்ட் பார்த்துட்டு இருப்பாரு. இந்த பொண்ணு வந்து உள்ள டியூட்டி பார்த்துட்டு இருப்பா. பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பேஷண்ட்டாக பார்த்துட்டு டாக்டர் கேட்பாரு, வேற எந்த பேஷண்ட்டும் இல்லையா அப்படின்னு கேட்குறப்போ இல்லை அப்படின்னு சொன்னா, அடுத்த பேஷண்ட் வந்தா என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து சொல்லிட்டு கிளம்பிடுவாரு. இந்த முஸ்லீம் கேர்ள் கிட்ட இந்த பொண்ணு சொல்லுவான், அந்த டாக்டர் வந்து ரொம்ப நல்ல கேரக்டரா இருக்கு. அந்த டாக்டர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்சன். அவர் வந்து ஒரு நல்ல கேரக்டரா இருக்காரு, நல்ல மனுஷன் தான் அப்படின்னா, என்ன நீ டாக்டருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றேன்னு அந்த முஸ்லீம் கேர்ள் சொல்லிட்டு என்ன டாக்டரை கரெக்ட் பண்ணிட்டியா அப்படின்னு கலாய்ப்பா. சே அப்படிலாம் இல்லை, நீ அப்படிலாம் பேசாதன்னு சொல்லிட்டு இருப்பா. அடுத்த பேஷண்ட் வந்தா சொல்லு, நான் பக்கத்து ரூம்ல ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பான். என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு பொண்ணு வருவா. ஒரு பொண்ணு வந்து ஒரு மாதிரி பயங்கரமா இருப்பா. வந்து அப்படியே சேர் மேல உட்காருவா. உட்காந்துட்டு ஒரு மாதிரி ஈன்னு சிரிப்பா. அதை பார்க்கும் போதே பயங்கரமா இருக்கும். அப்படியே உத்தி வெளியே பார்த்துட்டு இருப்பா. இவ யாரு, உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டே இருப்பா. அவ வந்து அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பா. சொல்லுங்க உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், ஏதாவது பல்லு எடுக்கணுமா, பல்லு வலிக்குதா அப்படின்னு கேட்கும்போது இந்த பொண்ணு இப்படி கேட்டுட்டே இருப்பா. வந்து உட்காந்துட்டு ஒரு மாதிரி அப்படியே வந்து உட்காந்துட்டு அப்படியே ஈண்டு ஒரு மாதிரி சாஞ்சு அவளை பார்த்துட்டே இருப்பா. அவ வாயில வந்து ஜொல்லுலாம் ஊற்றும். சரி பல்லு வலி போல அவங்களுக்கு ஜொல்லு ஊத்துதுன்னு இந்த பொண்ணு என்ன பண்ணுவா, ஒரு டிஷ்யூ எடுத்து துடைக்கிறதுக்காக போவா. அந்த அந்த அது வந்து பேய் ஆக்சுவலி. அது வந்து என்ன பண்ணும்னா, அந்த பொண்ணு வயிற்றுல கையை வைக்கும். வயிற்றுல கையை வச்சுட்டு ஒரு மாதிரி பல்லுகள்லாம் பயங்கரமா ஃபேஸை காட்டணும்னு இந்த பொண்ணு பயந்து குடுக்குன்னு ஓடி போய் பின்னாடி ஒரு வால்ல அப்படியே இடிச்சிட்டு உட்காந்துருவா. அப்படியே என்ன ஆகும்னா கரண்ட்லாம் போயிடும். கரண்ட் போனோடனே எழுந்து அந்த ஜென்ரேட்டர் ஆஃப் ஆன் பண்ணுவா. ஆனே ஆகாது. அந்த பேய் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஏறி இவ தலை மேல கழுத்து மேல கால் போட்டு அப்படியே உட்காந்துருக்கும். அந்த சீனே பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமா இருக்கும். இவ விடு விடு அப்படின்னு சொன்னா ஆனா ஒன்றும் பண்ணாது, மேலதான் உட்காந்துட்டு இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி வாயை திறந்துட்டு பார்த்துட்டு இருக்கும். இந்த பொண்ணு கத்திக்கிட்டே இருப்பா. கத்துற கத்துல அந்த டாக்டர் வந்துருவான். அந்த அந்த டாக்டர் வந்து கேட்பா, என்னாச்சு என்னாச்சு என்னன்னா, ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு கழுத்து அப்படி இப்படின்னு சொல்லி கத்துனோடனே என்னாச்சு என்னாச்சுன்னு சொன்னோடனே அந்த டாக்டர் கேட்டு சரி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளினிக்ல இருந்து வெளியே கொண்டு வரா. வீட்டுக்கு போய் படுத்துருவா. அவ ஃப்ரெண்டு விட்டு போயிடுவாள். அவகிட்ட சொல்லுவா, நீ ஏன்டி என்னை விட்டு போன, அங்க ஒரு உருவம் வந்துச்சு உட்காந்துச்சு என்ன இது மாதிரிலாம் பண்ணுச்சுன்னு அவகிட்ட சொன்னது. அவ சீ போடி அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. தூங்க ஆரம்பிச்சோன்னா அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியாது, எதுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பா.
மறுநாள் அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுவா, கிளினிக் வருவா. அதே மாதிரி ஒரு லேப்ல அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும். அந்த பேய் வந்து கிராஸ் ஆகி போகும். இந்த பொண்ணு வந்து ரொம்ப பயமுறுத்தும். அந்த பொண்ணு வந்து ரொம்ப பயப்படுவா. ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அடுத்த நாள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவகிட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாலே அந்த ஆம்புலன்ஸ் ஈடாவோட ஹஸ்பண்டு அவன் வந்து அந்த இடத்துல வந்து அந்த பாத் டப் இருக்கிற இடத்துல வந்து ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருப்பான். ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ அவன் வந்து ஒரு ஒரு ஆள் அவனோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து அந்த பாத் டப்ல தானே அந்த பொண்ணு இறந்தா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ண சொல்லி சொல்லியிருப்பான். அவன் வந்து அந்த பாத் டப்பை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருப்பான். அதை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும் போதே, ஏ இப்படியே க்ளீன் பண்ண சொல்றேன், அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இங்க தொடர்ந்து கொலை நடந்துச்சு, இந்த ஹாஸ்பிட்டலே ஒரு மர்மம் நடக்குதுன்னா கிளினிக் கூட யாருமே வரமாட்டாங்க, இப்படி இருக்கப்போ அந்த பொண்ணு ஆவி வந்து இப்ப நம்மளே கொல்ல போகுது அப்படின்னு சொன்னா, ஆவியாது அதெல்லாம் நீ இன்னும் நம்பிட்டு இருக்கியா அப்படின்னு அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சொல்லிட்டு போயிடுவான். இவன் வந்து க்ளீன் பண்ணிருக்கான். உடனே ஒரு கால் வரும். என்னன்னா எமர்ஜென்சியா ஒரு ஊருக்குள்ள ஆம்புலன்ஸ் தேவை அப்படின்னா இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் என்ன பண்ணுவான், ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு போயிட்டே இருப்பான். அது வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட டிராவல் போயிட்டு இருக்கும்போது நைட் ஆயிடுமா. போகும்போது ஒரு லாரி குறுக்க குறுக்க வந்துட்டு இருக்கும் போது அந்த ஈடா அந்த பொண்ணு இறந்தா இல்லையா சாந்தினி, அந்த பொண்ணோட உருவம் வந்து அப்படியே நிற்கும். இவன் வந்து சி கண்ணை மூடி திறப்பான், ச்சே நமக்கு ஒரு நமக்கு ஏதோ கண்ணுக்கு அப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருப்பான். லாரிக்காரன் வந்து வேகமா போயிடுவான். லாரிக்காரன் சொல்லுவான், எதிர்க்க ஒரு வண்டி வருது பார்த்து போயா, நீ இப்படி ஓவர் இது பண்ணி போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது போயிட்டே இருக்கும்போது அதுக்கு அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு லாரி வரும். இந்த லாரி கிராஸ் ஆகும். என்ன ஆகும்னா அந்த பையன் ஒழுங்கா தான் வண்டி ஓட்டிட்டு போயிருப்பான். ஆனா அந்த ஆக்சிடென்ட் எப்படி நடக்குதுன்னு தெரியாது. அந்த லாரியில பெரிய பெரிய ராட்லாம் இருக்கும். அந்த ராடு வந்து அப்படியே அவனுக்கு கழுத்து கண்ணெல்லாம் குத்தி அவன் அந்த இடத்துல ஸ்பாட் டெட் ஆயிடுவான். அந்த இடத்துல அந்த மிரர்லாம் அந்த அந்த பேய் அப்படியே காட்டுவாங்க. அந்த சாந்தினியோட உருவத்தை காட்டுவாங்க. அந்த ஆக்சிடென்ட்டை யார் பண்ணதுன்னா அந்த பேய் தான் பண்ணுச்சு. எதனால இவனை கொன்னுச்சு அப்படின்றத லாஸ்டா தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவன் இறந்துருவான். இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த அவங்களோட ஒய்ஃப் தானே ஈடா, அவங்க அழுதுட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்ததா அந்த பாத்டப்பை க்ளீன் பண்ணாலையா இவனோட ஃப்ரெண்டு, இவன் வந்து இவனும் இறந்துட்டான் அப்போ நம்மளும் இறந்துருவோம்னு பயந்துட்டு வீட்டுல படுத்துட்டு தூங்கிட்டு இருப்பான். அப்படி தூங்கிட்டு இருக்கப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவனையும் வந்து அந்த பேய் வந்து துரத்தி அவங்க வீட்டுல வந்து அவனை கொல்ல பக்கம் குடுகுன்னு எழுந்து ஓடிடுவான். அங்கேருந்து ஓடி மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போவான். அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அந்த பாத் டப்பை வந்து செவர் வச்சு நம்ம மூடிடலாம், மூடிட்டா அது பேய் வராது, இதுக்கப்புறம் இங்க இந்த சாந்தினியோட ஆவி இருக்குன்ட்டு அவன் என்ன பண்ணுவான், அந்த வாலை ஃபுல்லா அந்த பாத்ரூமை சுத்திர ஒரு வால் வச்சு கட்டிடுவான். கட்டி ஃபுல்லா க்ளோஸ் பண்ணுவான். மேலே மட்டும் லைட்டா அது க்ளோஸ் பண்ணாம விட்டுருவான். அது அவனுக்கே தெரியாது. ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அவன் வீட்டுக்கு போவான் பாரு. வீட்டுக்கு போறதுக்காக வெளியே வருவான். அந்த பேய் அவனை கிராஸ் பண்ணி வந்து அந்த அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வரும்போதே அவன் காலுக்கு நடுவில் வந்து நிற்கும். அவன் அங்கிருந்து பயங்கரமா ஓடி வந்து அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஒரு ஃபாரஸ்ட் இருக்கும். அந்த ஃபாரஸ்ட்குள்ள ஓடி வந்துருவான். அங்க ஓடி வந்து அங்க வந்து அப்படியே துரத்திக்கிட்டே வரும். துரத்திட்டு வந்தோன்னே அப்படியே தாண்டி இந்த ஆறு தாண்டி போயிடலாம்னா அங்க ஒரு மரக்கட்டை நீட்டா பிடிச்சோம், அது மேலே ஏறி குடுக்குன்னு ஓடுவான். இதை தாண்டி நம்ம போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பேய் வராதுன்னு அந்த மரக்கட்டை மேலே ஏறுவான். அந்த மரக்கட்டை அப்படியே அது அவ்வளோ வெயிட்டா இருக்கும். பட் அதுவே சுழண்டி இவனை கீழே தள்ளிடும் தண்ணியில. தண்ணியில தள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா, தண்ணியில அடிச்சு போனா கூட எங்கேயா போய் கரையில போய் ஒதுங்கிடலாம். பட் ஆனா அந்த பேய் என்ன பண்ணும்னா, அந்த மரக்கிளையே வந்து அப்படியே அறுந்து அவனை அப்படியே குத்தி ஒரு மாதிரி பயங்கரமா சா சாவுற மாதிரி இது பண்ணும். பட் ஆனா அவன் தப்பிச்சிருவான். அங்கிருந்து தப்பிச்சு வீட்டுக்கு போயிடுவான். வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் என்ன பண்ணுவான்னா, அந்த ஹாஸ்பிட்டல் ஏதோ மிஸ் பண்ணிருப்பான், தேடுறதுக்காக அங்க வருவான். அங்க வருவான் பாரு. அங்க வந்தோன்னா அது அந்த பேய் என்ன பண்ணிடும்னா, அங்க உள்ள வந்து அந்த எலக்ட்ரிக் ஷாக்ல இந்த ராட்லாம் வச்சு அந்த வுட்லாம் கட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாப்பிங் மிஷின் இருக்கும். அந்த சாப்பிங் மிஷின் மேல தள்ளி அவனை கொடுமை பண்ணி அந்த சாப்பர் வந்து ஃபுல்லா அவனை அவன் முகம் தெரியாத அளவுக்கு அப்படியே சாப் பண்ணிடும் ஃபுல்லா. அப்படி சாப் பண்ணி அவன் இறந்துருவான். இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் அந்த நியூஸ் வரும். இவங்க ஓடுவாங்க. அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து சொல்லும், இங்க ஏதோ சம்திங் இருக்கு, நம்ம வீட்டுக்கு போயிடலாம், இல்லைன்னா ஹாஸ்டல் போயிடலாம், இந்த இந்த ஹாஸ்பிட்டலில் தங்க தேவையில்லைன்னா ஹாஸ்டல் போயிடுவாங்க. அந்த ஹாஸ்டல் போனாலும் அந்த பேய் அந்த ஹாஸ்டல்லேயே இந்த பொண்ணை வந்து பயமுறுத்தும். அது எதுக்கு பயமுறுத்துறதுன்றதை லாஸ்ட்ல தான் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவன் இறந்துருவானா அவ்வளோதான். அடுத்து அந்த ஈரா சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் நான் ஏன் ஒர்க் பண்ணேன், என் ஹஸ்பண்டும் இறந்துட்டாரு, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டும் இறந்துட்டாரு, அண்ட் ஆல்சோ வந்து இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல, நான் இங்கேருந்து போறேன், எனக்கு பிடிச்சவங்க எல்லாமே இங்கே இறந்து போறாங்க அப்படின்னு ஈடா போவா. இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் இருக்கால, ஹீரோனோட ஃப்ரெண்ட், அவ வந்து கண்டுபிடிப்பான், உங்களுக்கு ஏதோ தெரியும், இந்த ஹாஸ்பிட்டல்ல ஏதோ மர்மம் நடக்குது சொல்லுங்க அப்படின்னு. அந்த ஹாஸ்பிட்டல் ஆல்ரெடி ரிங்கா அப்படின்னு ஒருத்தர் இருப்பான். அவன் தான் பாட் அவனும் ஒரு டாக்டரை வந்து வேலையை பார்த்துட்டு அவன் பாட்டு போயிட்டு இருப்பான். அவன் ஒரு நல்ல கேரக்டர், பட் அவனை பார்த்தா அப்படி தெரியல, அவன் தான் ஏதோ ஒரு சைக்கோ அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. தாம்சன் இருக்கார் இல்லையா, அந்த டாக்டர் தான் வந்து இதுக்கு ஃபுல்லா ஒரு பெரிய வேலையை பண்ணியிருப்பாரு. என்ன அப்படின்றது தெரியும். இந்த பொண்ணு வந்து நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், இந்த ஹாஸ்பிட்டலில் நான் ஒருத்தவங்க வந்து அப்யூஸ் பண்ணிட்டாங்க, அது யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது கரெக்டாக அந்த பொண்ணுக்குள்ள வந்து இந்த பொண்ணோட ஆவி வந்து உள்ள பூந்துரும். அப்போ வாய் மூடிடுவா, அப்படியே மயங்கி போட்டு விழுந்துருவா. என்ன என்ன சொல்லு சொல்லு அப்படின்னோடனே இங்க ஒருத்தவங்க வந்து என்ன அப்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு அது யாருன்னு கேட்பா ஃப்ரெண்டு. அதுக்குள்ள மயக்க போட்டு விழுந்துருவா ஹீரோயின். அந்த பேய் ஏன்னா அதுக்குள்ள அவக்குள்ள போயிடும். ஸோ இப்படி நடக்கிறப்போ அந்த டாக்டர் தான் அடுத்த டார்கெட் அந்த பேய்க்கு. அந்த டாக்டர் ஆனால் நல்லவன், ஏன் அந்த பேய் வந்து அந்த டாக்டரை டார்கெட் பண்றது? உங்களுக்கும் கொஸ்டின் இருக்கும், எனக்குமே அப்படி இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு இருக்கும். ஒரு நாள் என்ன பண்ணுவா, இந்த ஃப்ரெண்ட் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து அந்த கிளினிக்கு போயிட்டு எல்லார்ட்டையும் விசாரிப்பா. விசாரிக்கும் போது இதுக்கு முன்னாடி இங்கே யார் இறந்தா, சாந்தினின்னு ஒருத்தவங்க இறந்தாங்களா அப்படின்லாம் கேட்டு ஒரு கூகுள்லாம் போட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்கவ அந்த ரிங்கான்றவன் பின்னாடி வந்து பார்ப்பான், பார்த்துட்டு போயிடுவான். அங்கே ஒரு நோட் மாதிரி இருக்கும் டைரியில பார்த்தீங்கன்னா எல்லாரோட முடியும் வந்து பின் பண்ணி வச்சிருப்பாங்க அந்த டைரியில. அந்த லாஸ்டா அந்த சாந்தினி இறந்தா இல்லையா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த பொண்ணோட தலைமுடி அதுல பின் பண்ணி சாந்தினின்னு எழுதியிருக்கும். அடுத்த பேப்பரை திருப்பினா இந்த ஹீரோயின் இருக்கா இல்லையா ஆரோ, அவளோட முடியை அதே மாதிரி வச்சு ஆரோன்னு எழுதியிருப்பாங்க. அப்ப இந்த பொண்ணு யோசிப்பா, இங்க ஏதோ மர்மம் நடக்குது, சாந்தினி இறந்ததுக்கு மாதிரி என் ஃப்ரெண்டும் இப்போ இறக்க போறான்னு நினைக்கிறேன், இதுக்கெல்லாம் காரணம் இந்த ரிங்கா தான் அப்படின்னு அவன் நினைச்சுப்பா. ஆனா அவன் கிடையாது, காரணம் இந்த டாக்டர் தான். சரி, இவ என்ன பண்ணுவா, வில்லன் கிட்டே வந்து அந்த உண்மையை சொல்லுவா. டாக்டர் டாக்டர் உங்ககிட்ட நான் உண்மையை சொல்றேன், இங்க நடந்த கொலையெல்லாம் வந்து யார் பண்ணா தெரியுமா, அங்க ஒருத்தர் டாக்டர் இருக்கான்ல அவன் தான் பண்ணியிருக்கான், நான் வந்து அவன்கிட்ட இருந்து ஒரு டைரி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு டாக்டர் சொல்லும்போது நான் உன்னை கூட்டு போறவான்ட்டு ஒரு தனியா ஒரு ஒரு பாழடைஞ்ச அப்பார்ட்மெண்ட்ல கூட்டு போய் நிக்க வச்சு எல்லாத்தையும் பேசும்போது இவளை இவளையும் கொலை பண்ணான்ற ஐடியால இருப்பான். அப்படி இருக்கப்போ சரி இவ்வளவு சீக்கிரமா இவளை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பான். இவன் வந்து அதை கண்டுபிடிச்ச ஒரு ஃப்ரெண்ட் வந்து இந்த மாதிரி அவன் தான் பண்ணியிருக்கான் அப்படியா சரி ஓகேன்னு டாக்டர் நடிப்பான். ஆனா ஆக்சுவலி என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இந்த பொண்ணு இருக்கா இல்லையா ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டுக்கே தெரியாது அவ வந்து இவனை தப்பா நினைக்கிறாளே, அந்த பேய் வந்து இவளை பயமுறுத்தும். இவன் மேல ஏறி வந்து உட்காந்து வீட்டுல அந்த பேயோட டங்கு இது பண்ணி அதுல இருந்து அப்படியே சலைவாலாம் ஊத்தும். அது அப்படியே ஃபேஸ் கிட்ட நக்க போவோம். இவ இவ இப்படி திரும்பி படுப்பான். அந்த பேய் டக்குன்னு பாத்தீங்கன்னா ஹீரோயின் மேல போய் உட்காந்துரும். ஹீரோயின் வந்து கத்துவா. கத்துன உடனே என்ன என்னன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சாந்தினி அன்னைக்கு கிளினிக்ல வந்தான்னு சொல்ல இல்லையா, அந்த பொண்ணு வந்து என் மேல இப்ப வந்து உட்காந்தா, இங்க ஏதோ மர்மம் நடக்குது, அந்த பொண்ணோட ஆவி இங்க இருக்குன்னு சொன்னோன்னே, இல்ல எனக்கும் எனக்கும் ஃபீல் ஆச்சு நான் ஃப்ரெண்டு சொல்லும்போது நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்ன அப்படின்ட்டு. ஆனா இவகிட்டே சொல்ல முடியாது இல்லையா. இதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு அந்த ஹீரோயினோட ஃப்ரெண்ட் யோசிச்சுட்டு இருப்பா. யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த பேய் அங்கங்க எல்லாரும் டிஸ்டர்ப் பண்ணும். ரெண்டு பேரை கொலை பண்ணிடுச்சா, மூணாவதா யாருன்னா அந்த டாக்டர் தான் டார்கெட். ஆனா இந்த பொண்ணை ஏன் அந்த பேய் வந்து தொந்தரவு படுத்துது அப்படின்னா, இந்த பொண்ணு அந்த டாக்டர் தான் வந்து இந்த பொண்ணை அப்யூஸ் பண்ணியிருப்பான். இந்த பொண்ணு சொல்லியிருக்க மாட்டான். என்னன்னா ஃபைனலாக தான் சொல்லுவா ஸ்டோரியில, அது வந்து நமக்கு ஃபைனலாக தான் ரிவீல் பண்ணுவாங்க. ஸோ என்னன்னா அந்த பேய் வந்து இந்த பொண்ணுக்குள்ள போயிட்டு இந்த பொண்ணுக்குள்ள வந்து அவளுக்கு என்ன நடந்தது அப்படின்றத அந்த பொண்ணுக்கு தெரிய வைக்கும். தெரிய வச்சு என்னை பார்த்து ஏன் பயப்படுறேன்னு ஒரு பள்ளத்துல இருந்து கையை பிடிச்சிருக்கும். நீங்க நிறைய சோஷியல் மீடியால பார்த்துருப்பீங்க, இந்த சீன் தான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கும். என்னன்னா ஒரு பள்ளத்துல இருந்து கையை கையை அப்படியே ஒரு மாதிரி அந்த கையை ஒரு மாதிரி நமக்கு பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு பயம் இருக்கும். அப்படியே பிடிச்சி அந்த பொண்ணை இழுக்கும். என்னை ஏன் பார்த்து பயப்படுற, என் கிட்ட வா, எனக்கு என்ன நடந்துச்சு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை ஒரு மாதிரி கோமால போக வச்சு அந்த பொண்ணுக்கு எல்லாத்தையும் வந்து இந்த ஏன்னா விசுவலைசேஷன் ஆகும் இல்லையா, நம்ம ஒரு மாதிரி லூப்ல போயிட்டே இருக்கோம்ல, நமக்கு நடந்தது பாஸ்ட்லாம் கோமால போனோம், அந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு ஃபீல் பண்ணி இந்த பொண்ணு ஹீரோயினுக்கு வந்து இவளுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும். ஆனா ஹீரோயின் மேல அந்த பொண்ணு பூந்துக்கிட்டா, ஆனா அவளால சொல்ல முடியாது. இப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு அதை புரிய வைக்கணும்ல. ஹீரோயினோட ஃப்ரெண்ட் வந்து இந்த ரிங்கான்ற ஒரு பையனை தப்பா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கான். அந்த ரிங்கான்றவன் வேற யாரும் கிடையாது, சூசைட் பண்ணி செத்து போனாலே அந்த சாந்தினி, அந்த பேய், அந்த பேயோட லவ்வர் அவன் தான் பாய் ஃப்ரெண்டு. ஸோ அவனை தப்பா நினைச்சிருக்கான்னு இவ்வளவு பயமுறுத்தும். இவளுக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த வாளை தேடி போக சொல்லும். இவ ஃப்ரெண்டு வந்து தூங்கிட்டு இருப்பா. தூங்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு எழுந்து பார்த்தா இவ ஃப்ரெண்டு காணாத போயிடுவா. எங்கன்னு தேடிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனா இந்த டாக்டருக்கே ஃபோன் பண்ணி சொல்லுவா, டாக்டர் டாக்டர் இந்த மாதிரி வந்து இவளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை காணோம்னு சொல்லும்போது சரி வா ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவ போய் தேடிட்டே போவா. அந்த டாக்டர் வந்துட்டே இருப்பான். உள்ள போனா அந்த வால் கிட்ட ஒரே அழுகுற சவுண்டா கேட்கும், பயங்கர அழுகுற சவுண்டா கேட்கும். அப்ப இவ சொல்லுவா, அந்த பேய் தான் வந்து என் ஃப்ரெண்டை தூக்கிட்டு உள்ள அந்த வால்குள்ள போயிடுச்சு, அந்த பாத்டப்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்டப்புக்கு எப்படி அந்த வால்குள்ள எப்படி போறது பார்த்தா அங்க ஒரு கேப் மட்டும் பூசாம வச்சிருப்பாங்களே, அதுக்கு லேடர் போட்டு அந்த பொண்ணு ஏறி அதுக்குள்ள குதிச்சிருவா. டாக்டருக்கும் கால் பண்ணிட்டால அந்த டாக்டர் நல்லவன் நினைச்சிருவான். அந்த டாக்டர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருப்பான். வரத்துக்குள்ள என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த பாத்டப்ல போயிட்டு மயக்கத்துல இருப்பா, கண்ணுகள்லாம் பயங்கரமா இருக்கும். அவளை தட்டிட்டே இருப்பா. அப்படியே அந்த பேய் உருவம் வந்து இவ இவ கிட்ட வந்து அப்படியே பயமுறுத்தும் பயமுறுத்துன்னு இவ ஒரு மாதிரி கோமாக்கு போயிடுவான். இவளோட ஃப்ரெண்டும் கோமாக்கு போனா அந்த பொ அப்படியே அந்த விஷுவலைசேஷன் என்ன ஆகும் ஃபிளாஷ்பேக்ல அப்படின்னு காட்டுவாங்க. இந்த பொண்ணு ஒரு டாக்டர், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிளினிக்கு வருவா. சாந்தினியோட ஃபிளாஷ்பேக் போகும், பேயோட ஃபிளாஷ்பேக். அங்க வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிட்டே இருப்பா. இந்த டாக்டர் இருக்கா இல்லையா, அந்த டாக்டர் வந்து அங்க வர ஒரு ஒருத்தவங்களையும் அப்யூஸ் பண்ணி கொலை பண்ணுவான். ஸோ எதனால் அப்யூஸ் பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து இந்த செக்ஸுவல் ரிலேட்டடாக வந்து ஒரு மாதிரி ஒரு சைக்கோவா பிஹேவ் பண்ணுவான். அவன் வந்து இந்த டாக்டரை வந்து அப்யூஸ் பண்ணியிருப்பான். அப்யூஸ் பண்ணதை வந்து இந்த பொண்ணு வந்து கத்தி வச்சு மிரட்டுவான், நான் உன்னை அப்யூஸ் பண்ணதை வெளியே யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சொல்லினா நீ அவள் தான். இந்த பொண்ணு என்ன பண்ணா, ஒரு போல்ட் கேர்ள், இவ வந்து போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லிடுவா, நான் இவ்வளோ பண்ணி நீ போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்றியான்னு சொல்லிட்டு வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பாத் டப்லேயே போய் அந்த பொண்ணை முக்கி முக்கி சாவடிச்சோம். அந்த பாத் டப்லேயே அந்த பொண்ணு செத்து போயிடுவா. செத்து போக மாட்டா, லைக் ஒரு மாதிரி கோமால போயிடுவா. அப்படி போனோடனே என்ன பண்ணுவான், அந்த ரெண்டு பேர் ஒருத்தவங்க ஆக்சிடென்ட்லயும் ஒருத்தவங்க வந்து அந்த சாப்பர்ல செத்து போனானுங்க இல்லையா, இவனுங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றவங்கள இவனுங்களுக்கு காசு நிறைய கொடுத்து சூசைட் கயிறு அந்த பாத் டப் மேலே ஒரு கயிறை கட்டி இங்க சூசைட் பண்ணிக்கிட்ட மாதிரி கிரியேட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு காசு கொடுத்து பண்ணுவா. இவனுக்கு தான் அந்த சூசைட்க்கு அந்த கயிறை போட்டு இறுக்கி விட்டு போயிடுவானுங்க. அவனுங்க குடிக்கிறதுக்காக போயிடுவானுங்க. ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து உயிர் போவாது, உயிர் இருக்கும். அந்த பொண்ணு அப்படியே உயிரோட தொங்கிட்டு இருப்பா. இந்த டாக்டர் வந்து இன்னுமே நீ சாவாம இருக்கியான்னு சொல்லிட்டு கழுத்தை போட்டு நெருக்கி சாவடிச்சிருவான். இந்த பொண்ணு எங்க வெளியே அபியூஸ் பண்ணதை சொல்ல போறான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய டாக்டருக்கு இங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல பல கொடுமை நடந்திருக்கும். ஸோ இதுல அந்த சாந்தினி தான் வந்து ஆவியா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருப்பா. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் கொலை பண்ணியிருப்பா. இப்போ டாக்டரை கொலை பண்றது தான் அவளோட டார்கெட்டு. அதனால தான் இந்த பொண்ணை இந்த பொண்ணு உட உடம்புக்குள்ள ஏன் பூந்திருப்பானா, இந்த பொண்ணு ஒரு மாதிரி பயந்த சுபாவம். இந்த பொண்ணையும் வந்து அந்த டாக்டர் தான் அபியூஸ் பண்ணியிருப்பான். அந்த பொண்ணு வந்து மயக்கத்துல எழுந்து சொல்லுவா, நீ எங்க இங்க என்ன பண்ற, நம்ம எப்படி இங்க வந்தோம்னு கேட்டுட்டு என்னை ஒருத்தவங்க அபியூஸ் பண்ணாங்கன்னு சொன்னால அது வேற யாரும் கிடையாது, அந்த டாக்டர் தான் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லிடுவா. சொல்லணும்னு மறுபடியும் அந்த பேய் அந்த பொண்ணுக்குள்ள உடம்புக்குள்ள வந்துடும். இந்த பொண்ணு அப்படியே கோமால மறுபடியும் ஆயிடும். அந்த பொண்ணுக்கு அப்படியே இந்த விஷுவலைசேஷன் ஆயிட்டே இருக்கும். என்னன்னா அவன் ரேப் பண்ணது, அந்த பொண்ணை ரேப் பண்ணி சாவடிச்சிட்டான், இப்போ என்ன ரேப் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி அடுத்தடுத்து இங்க வர பொண்ணுங்க எல்லாரையும் அவன் ரேப் பண்ணி சாவடிக்கிறது தான் அவனோட இது அப்படின்ற மாதிரி இந்த பேய் வந்து இந்த பொண்ணு ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு புரிய வைக்கும். ஹீரோயினோட ஃப்ரெண்டு எல்லாத்தையும் புரிஞ்சுப்பா, அப்ப இவன் தான் எவ்வளவு நேரம் இல்லனா அப்படின்ட்டு. ஆக்சுவலி அவன் பேர் தாம்சனே கிடையாது, அவன் பேர் பாஸ்கர். அவன் தான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட ஓனர். அந்த ஹாஸ்பிட்டலோட ஓனரே வந்து தலைமறைவாயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இவன் ஃபேக்கான நேம் கிரியேட் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலை வந்து நான் வந்து ரீக்ரியேட் பண்றேன் அப்படின்ற மாதிரி உள்ள வந்து ஒரு தாம்சன்ற பேர் கிரியேட் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலை வந்து மறுபடியும் டெவலப் பண்ணோம் அப்படின்றதுக்காக வருவான். ஆனா இவனுக்கு வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் இருக்கும். இவன் வந்து அந்த ஏணி போட்டு அந்த பாத் டப்குள்ளே இறங்கிடுவான். பாத் டப்குள்ளே இறங்குனதுக்கு அப்புறம் இந்த பொண்ணை வந்து கழுத்தை பிடிச்சி சொல்லுவான், என்னடி எல்லாரும் இப்படியே வந்து என்னை மாட்டி விட பார்த்துட்டு இருக்கீங்க, நீயும் அடுத்து சாவ போறியா, நீ கண்டுபிடிச்சிட்ட இவ்வளோத்தையும், நான் நான் எதனால அப்படி பண்றேன்னு தெரியுமா, எனக்கு ஒரு ஒரு பாஸ்ட் இருக்கு, என் அப்பா வந்து எங்க அம்மா கேன்சர், அவங்கள வந்து கேன்சர் பேஷண்ட் கூட பார்க்காம அவங்க முடியெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு இதுல ஒட்டிட்டு அவங்கள செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுவாரு. அதை பார்த்து பார்த்து வளர்ந்து எனக்கு அந்த சைக்கோட்டிக் பிஹேவ் எனக்கும் வந்துருச்சு. எனக்கும் அதே மாதிரி வந்து நான் செக்ஸுவலா இருக்க எல்லா பொண்ணுங்களோட முடியை கட் பண்ணி ஒரு டைரியில கலெக்ட் பண்ணி வைப்பேன். எனக்கு வந்து இந்த சாதுவா போற பொண்ணுங்களாம் பிடிக்காது அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லி பேசிட்டு இருப்பான். சே நீ தான் இவ்வளவு மர்டரே பண்ணிருக்க, உன்னை கண்டிப்பா நாங்க மாட்டி விடுவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஹீரோயின் சொல்லுவான். அந்த அந்த ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவான். அவனை போட்டு அடிப்பான். அடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த பேய் இருக்குல்ல, அந்த பேய் வந்து அந்த பொண்ணு உடம்புல வந்துரும். அந்த பொண்ணு உடம்புல வந்து அந்த டாக்டரை சாவடிக்க பார்க்கும். அந்த டாக்டர் வந்து கத்தி எடுத்து இது பண்ணுவான். அதுக்குள்ள இந்த ரிங்கோ இருக்கால அவனும் வந்துருவான். அவன் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவான். ஓ இவன் தான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டே கொலை பண்ணியிருக்கான், அப்பத்துல இருந்து எனக்கு இவன் மேல டவுட் இருந்துச்சு, சாந்தினியோட ஆவிதான் வந்து இதெல்லாம் பண்ணுச்சுன்னு இந்த பொண்ணு இவன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இவன் ரிங்கா என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா இவனை கொலை பண்றதுக்காக பண்ணுவான். இவன் என்ன பண்ணுவான், கத்தி எடுத்து ஃபுல்லா குத்திடுவான். அதுக்குள்ள அந்த எல்டாவும் வந்துருவாங்க அந்த இடத்துக்கு. எல்டா வந்து சாந்தினி இருக்கா இல்லையா, சாந்தினிக்கு ரொம்ப க்ளோஸ், ஒரு அம்மா மாதிரி. அவங்களுக்கு இவ்வளவு நடந்ததுமே தெரியாது. ஸோ அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே அந்த ஹீரோயின் முகத்துல அந்த பேயோட முகம் வந்துடும். ஐ மீன் அந்த சாந்தினியோட முகம் வந்து எல்டாவை அப்படி கையை பிடிச்சி அவங்கள வந்து கட்டி அணைச்சு அப்படி முத்தம் நெத்தியில கொடுப்பா. கொடுத்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த பொண்ணு வந்து டாக்டரை கொலை பண்றதுக்காக அந்த பேய் வந்து அவ ஃப்ரெண்ட் உடம்புல இருக்கல கொலை பண்றதுக்காக ஒரு ஆணி எடுத்து ஃபுல்லா அவனை போட்டு குத்திட்டே இருப்பா. அப்ப இந்த முஸ்லீம் பொண்ணு இருக்கா இல்லையா ஃப்ரெண்ட், அவ சொல்லுவா, நீ இப்படி பண்றதெல்லாம் நியாயமா, நீ இப்படி சாவடிச்சிட்டீன்னா என் ஃப்ரெண்டோட நிலைமை பாரு, நீ சாவடிச்சுட்டு போயிடுவ, என் ஃப்ரெண்டு தான் வந்து ஜெயில போய் நிப்பா, உன்னை உன்னை அபியூஸ் பண்ணது மட்டும் இல்லாம உன்ன மாதிரி அவன் நிறைய பொண்ணு அபியூஸ் பண்ணியிருக்கான், உனக்கு நியாயத்தை வாங்கி தரது என்னோட பொறுப்பு. ஸோ எல்லாரோட முடியும் இருக்கு, எல்லாரோட ஜெனட்டிக் எடுத்து டெஸ்ட் பண்ணி அவங்க எல்லாம் அபியூஸ் பண்ணி இங்கே சூசைட் பண்ணியிருக்காங்கன்றத நான் வந்து சட்டப்பூர்வமா நிரூபிக்கிறேன். நீ இப்படி கொலை பண்ணினா என் ஃப்ரெண்டு தான் ஜெயிலுக்கு போவா, என் ஃப்ரெண்டு வாழணும், ஸோ அவளை வாழ விடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அந்த பேய் கிட்ட கெஞ்சினா அந்த பேய் என்ன பண்ணும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுதுகிட்டே இவங்க எல்லாரையும் ஹக் பண்ணும். ஹக் பண்ணிக்கிட்டே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடும். இந்த ரிங்கா வந்து இந்த பேய் போகணும் அப்படின்றதுக்காக போய் அந்த பாத் டப்பை உடச்சாதான் அந்த பேய் போகணுன்றதுக்காக அங்கே போய் பாத் டப் எல்லாத்தையும் உடச்சிட்டு இருப்பான். இங்கே அந்த டாக்டர் வந்து அந்த ஆணி அந்த ஆணி ஃபுல்லாக குத்தி அப்படியே மயக்கத்துல இருப்பான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனை ஒரு ஜெயிலில் அடைச்சி லைக் வந்து ஒரு ஜெயிலில் போட்டுருவாங்க அவன் அப்யூஸ் பண்ண காரணத்துக்காக. ஸோ அந்த இடத்துல இந்த டாக்டரோட எக்ஸ் ஒரு பொண்ணு வருவா அவனை பார்க்க. எக்ஸ் வந்து நிப்பா, நிக்க வந்து நிற்கும் போது என்ன ஆகும்னா, படம் முடிஞ்சிருச்சு, ஆனா முடிஞ்சிருச்சுன்னு நினைப்போம். ஆனா இதோட பார்ட் டூ இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க எக்ஸ் வந்து இவளை பார்க்க வந்து கம்பியை பிடிச்சி நிப்பா. அப்படின்னு நிற்கும் போது அந்த பேயோட உருவம், அந்த சாந்தினியோட உருவம் வந்து அப்படியே பல்ல காட்டிட்டு அப்படியே அவனை பிடிக்கும். ஸோ இதோட இந்த ஸ்டோரி முடியுது. இந்த மாதிரி சூப்பரான ஹாரர் ஸ்டோரிலாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சினி கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பாய் பாய்.